திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ க அருணகிரிநாத பெருமான் அருளிய கந்தர் அனுபூதியின் பதினான்காவது திருப்பாடல். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனமே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. இதன் பொருள், மனமே நெஞ்சமே, கைவாய் கதிர்வேல் முருகன் திருக்கரத்தில் பொருந்திய ஒளி நிறைந்த வேல்படையை உடைய முருகப்பெருமானின் கழல் பெற்று உய்வாய். வீரர்கழல் அணிந்த திருப்பாதங்களை புகலிடமாக கொண்டு பிழைக்கக் கடவாய். மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லப்படும் ஐந்து ஞானேந்திரியங்களின் வழியே ஊறு சுவை ஒளி நாற்றம் ஓசை என்னும் ஐம்புலன்களை நோக்கிச் செல்லும் அவாவினை செல்கின்ற உன்னுடைய ஆசையை ஒழிவாய் ஒழிவாய் நீக்கக் கடவாய் நீக்கக் கடவாய். இதனுடைய விரிவுரை, அதில் கழல் என்பது ஆகுபெயராய் அதனை அணிந்திருக்கும் பாதத்திற்கு ஆயிற்று. ஒழிவாய் ஒழிவாய் என்பது விரைவு பொருள்நிலை அடுக்குத் தொடர். ஒடு இசை நிறைக்கண் வந்த இடைச்சொல். அவாவென்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து என்பதும் இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் என்பதும் பொய்யாமொழி. ஆதலின் பிறப்பு இறப்புகளாகிய துன்பம் கெடவேண்டின் அவாவினை அறுத்தல் வேண்டும். அது சாத்தியமாதல் அத்துணை எளிது அன்று. ஆதலின் பராக்கிரமம் பொருந்திய முருகப்பிரானின் கழலை புகலிடமாகப் பற்றினால் உடனே சாத்தியமாகும். எனவே இந்த திருப்பாடலின் கருத்துரை, மனதே, திருக்கரத்தில் வேலாயுதம் தரித்த முருகப்பிரானது வீரக்கழலை அடைக்கலமாகப் பெற்று உய்யக்கடவாய். இந்திரியங்கள் வழியாக விஷயங்களை நோக்கிச் செல்லும் உனது ஆசையை விடக்கடவாய் விடக்கடவாய் என்பது ஆகும். இதற்குரிய உரை திரு ஜமதக்னி சுவாமிகள் அருளியது. திருச்சிற்றம்பலம்.